Savarakkathi, அதாவது பரோல்ல வந்திருக்கிற சைக்கோ தாதா மிஸ்கின், அவர் வந்து சாயந்தரம் திரும்ப ஜெயிலுக்கு போகணும். அவர் கையில இருக்கிறது வெட்டுக்கத்தி. இந்த பக்கம் வந்து ஒரு வாயிலே வடை சுடுற மிடில் கிளாஸ் அப்பாவி சலூன் கடை ராம், அவர் மச்சினை கல்யாணத்துக்கு போகணும். அவருக்கு கையில இருக்கிறது கடையில இருக்கிறது சவரக்கத்தி. இவங்க ரெண்டு பேரும் யதார்த்தமா மோதிக்க பதார்த்தமா அவங்களுக்குள்ள சண்டை வருது. அதுக்கப்புறம் ரன்னிங் சேசிங், கடைசியா ஜெயிச்சது இந்த வெட்டுக்கிளியா அந்த செத்த எலியா. இதுதான் இந்த சவரக்கத்தி.
மனுஷாடா நீ, நாக்கு நரம்பு இருக்காடா?
ஹீரோ, அதாவது ஹீரோன்னு கிடையாது, ரெண்டு கேரக்டர். தமிழகத்து அகிரா குரோசேவா என்று அழைக்கப்படக்கூடிய மிஸ்கின், அவருக்கு நடிப்புல இது வந்து இது 8வது படம். அது எப்படி நடிப்புல 8வது படம்னா, அவர் எடுத்த படம் எல்லா படத்துலையுமே ஹீரோக்கள் இவரை மாதிரியே தான் நடிப்பாங்க. ஏன்னா இவர் சொல்லி கொடுப்பாரு, அதை பார்த்து அதை அப்படியே அவங்க நடிப்பாங்க. இந்த படத்துல அவர் சொல்லி கொடுத்தது அப்படி நமக்கு நேரடியா வந்திருக்கு. ஸோ அவருடைய நடிப்பு எஸ்பெஷலி எப்படி நடிப்பாரோ அதே மாதிரி தான் வந்திருக்குது. நைஸ். பல நேரங்கள்ல வந்து ஸ்கிரீன் பிரசன்ஸ், அதாவது திரையை அடைக்கும் தன்மை அப்படின்னு 70 mm ஸ்கிரீன்லயே பத்தாத அளவுக்கு வந்துகிட்டு இருக்காரு. நடிப்புலையுமே அந்த முரட்டுத்தனம் கண்டிப்பா தெரியுது. அப்புறம் நம்ம கட்டுறது தமிழ் ராம், தென்னகத்து அகிரா குரோசேவனுடைய 2.0, அவருக்கு இதே மாதிரி கேஸ் தானே அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா அந்த படத்துல வந்து அவர் கொஞ்சம் வாயிலேயே வடை சுடுற மாதிரியான கேரக்டர். படத்துல அவர் படத்துல வந்து எல்லாரையும் அவர் குறை சொல்றது மாதிரியான கேரக்டர் தான் இவர் நடிச்சிருப்பாரு. ஆனா இந்த படத்துல எல்லாரும் சேர்ந்து இவர் குறை சொல்றது மாதிரியான கேரக்டர், அதாவது பொய் பொய்யா பேசிக்கிட்டு எங்க அப்பா அப்படி எங்க முப்பாட்டன் அப்படின்னு சொல்லிட்டு அள்ளி விட்டுக்கிட்டு இருக்க கேரக்டர். சும்மா சொல்லக்கூடாது. ஆரம்பத்துல வந்து என்ன அந்த கேரக்டர் இவருக்கு செட் ஆகுமா, ஒத்து வராத மாதிரி தெரியுதே அப்படிங்கிற மாதிரி போனா கூட போக போக அந்த வாயில வடை சுடுற கேரக்டர்ல மிங்கில் ஆயிடுறாரு ராம். அப்புறம் மிஸ்கினுக்கு பெத்தப்பாவா வர்றவர், அவருக்கு ஐடியா குடிச்சுக்கிட்டு இருக்க ஐடியா மணி. அப்புறம் ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்குமே கவட்டையில அடி வாங்கிக்கிட்டு இருக்க ஒருத்தர். அப்புறம் சலூன் கடை அசிஸ்டண்டா ஒருத்தர் வருவாரு அவரு அப்படின்னு சின்ன சின்ன கேரக்டர் கூட நம்ம மனசை ஈர்க்கிறாங்க, கவனம் ஈர்க்கிறாங்க. என்ன ஒண்ணுன்னா பல நேரத்துல வந்து அவங்களுக்கு சம்பளம் 700 ரூபான்னா 7000 ரூபாய்க்கு நடிக்கிறாங்க. இதுலயும் வந்து ராமுக்கு மனைவியா நிறைய மாச கர்ப்பிணியா வர்ற பூர்ணா வந்து 700 ரூபா சம்பளம்னா 70,000க்கு நடிக்கிறாங்க. மற்றபடி எல்லாருமே ரொம்ப அருமையா நடிச்சிருக்காங்க. படத்துல வந்து ஆஹா அப்படின்னு சொல்றதுன்னா படம் வந்து ஃபுல் சீரியஸான படம் அப்படின்னு நினைச்சு போனவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாவே இருந்துச்சு. அப்பா அது என்ன 2 மணி நேரம் வந்து அங்க போய் யாருமே சீரியஸா இருக்கிறதுக்கு இப்ப தயாரா இல்லை அப்படிங்கிறதா உண்மை. கொஞ்சம் ஹியூமரா நகட்டிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. அது வந்து மிகப்பெரிய ஆறுதல். அப்புறம் படத்துடைய கேமரா கார்த்திக்கு, மியூசிக் டைரக்டர் வந்து அருள் குரலி, இவருடைய ஆஸ்தான மியூசிக் டைரக்டர். ரெண்டு பேருமே வந்து ஒரு மிஸ்கின் ஆட்டி வித்தது மாதிரி ஆடி இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லிருக்காங்க அது கரெக்டா செஞ்சிருக்காங்க. அது படத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டும் கூட. அப்புறம் கரும்பு ஜூஸ் கடையில் இருக்கிற அம்மா, ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு சீக்வன்ஸ் இருக்கு, அது கிளைமாக்ஸ். இந்த மூணுமே வந்து ஒரு மனிதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எடுத்துரைக்கிறதுனால ரொம்ப அருமையா வந்துச்சு. அது அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. மூணுலையுமே முக்கியமா வந்து கிளைமாக்ஸ் வந்து மிஸ்கின் இதுதான்டா மிஸ்கின் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நச்சுன்னு இருந்தது கிளைமாக்ஸ். ஐயையோன்னு பதறக்கூடிய விஷயம் என்னன்னா, படத்துல வர்ற எல்லா கேரக்டருமே ஒரு மார்க்கமாவே தெரிகிறது. வந்து மிஸ்கினை வந்து ஒரு தேசிங்கு ராஜா மாதிரியும் மிஸ்கினுடைய அடியாட்களை பூராமே ஒரு ராக்கெட் ராஜா மாதிரியும் அறிமுகப்படுத்திட்டு போக போக வந்து ஹெச் ராஜா மாதிரி ரொம்ப சப்பையாக்கிட்டதுனால இவங்க ராம போய் என்ன பண்ண போறாங்க, எப்படியும் ஒன்றும் பண்ண மாட்டாங்கடா, கடைசியில மன்னிச்சு விட்டுருவாங்கடா அப்படிங்கிற மனநிலைக்கு ஆடியன்ஸ் வந்துருது. அந்த மிஸ்கின் மேலையும் அவங்க அடியாட்கள் மேலே இருந்த பயம் போக போக குறைஞ்சிருது. அதே மாதிரி படம் வந்து இந்த 4 தடவை சுத்தி சுத்தி வர்றதுனால சுத்தி சுத்தி வந்து அவங்களுக்கு டயர்ட் ஆகுதா இல்லையா, அவங்கள ஃபாலோ பண்ணி பண்ணி நமக்கு டயர்ட் ஆயிருது ஒரு கட்டத்துல. படத்துல வந்து பைத்தியத்தை ஏத்திட்டு போற ஒரு வேன் வரும், அதுக்குள்ள பைத்தியங்கள் இருக்கும். ஒரு கமர்ஷியல் சினிமாவை விரும்பினீங்க, ஒரு 4 பாட்டு 4 ஃபைட்டு காமெடி போர்ஷன்லாம் தனியா வேணும்னு விரும்புனீங்கன்னா அந்த பைத்தியம் பிடிக்கிற வேனுக்குள்ள மாட்டிக்கிட்டது மாதிரி உங்களுக்கு ஃபீல் வரும். மிஸ்கினுடைய ஃபேன், அவருடைய படங்கள் இருக்கும், வித்தியாசமா ட்ரை பண்ணுவாரு, ஒரு ஃபீல் கொடுப்பாரு அப்படின்னு உருகுனீங்கன்னா இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். வழக்கம் போல நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட் எல்லாமே பண்ணுங்க.